Welcome to Devasena life style. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. இன்னைக்கு வந்து நீங்கள் முதலா என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you. இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பெண் குழந்தைகள் இருப்பாங்க. நம்ம இந்த பரபரப்பான உலகத்தில் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். அதாவது ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேருமே இப்போ வந்து வேலைக்கு போனால் தான் வந்து வாழ்க்கையை லீட் பண்ண முடியும். அதனால் ரெண்டு பேரும் ரெண்டு திசையில் வந்துட்டு நம்ம வேலைக்கு போகிறோம். இப்போ பெண் குழந்தைகளை வந்து நம்ம அதிகமாக கவனிக்கிறோமா, பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்களா குழந்தைகள், அதை பற்றின வீடியோ பதிவு தான் இன்னைக்கு. அதாவது பெண் குழந்தைகளை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் நம்ம வந்து அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண் குழந்தைகள் இன்னைக்கு வீட்டில் இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம தனியாக இருக்கிற மாதிரி எந்த சூழ்நிலையும் உருவாக்கி விட்டுட்டு நம்ம வெளியில் போகக்கூடாது. அவங்க எப்பொழுதுமே நம்ம கூட தான் இருக்கணும். ரெண்டாவது, நம்மளோட அம்மா அப்பாவோ அல்லது நம்ம கணவரோட அம்மா அப்பாவோ அவங்களுக்கு முக்கியமாக பாதுகாப்பாக இருப்பாங்க. அவங்கள தவிர்த்து வேற யாருமே அண்ணனோ, சித்தி, சித்தப்பா, தாத்தா, பாட்டி, அதாவது தூரத்து சொந்தம், அந்த மாதிரி உறவுகளோ அல்லது பக்கத்து வீட்டுக்காரவங்களோ யாருமே பாதுகாப்பாக இருக்க மாட்டாங்க. இன்றைய சூழ்நிலையில வந்துட்டு அப்பா வந்து பொண்ணுகிட்ட செக்ஷுவல் அபியூஸ் பண்றதும், அண்ணன் வந்து தங்கச்சிக்கிட்ட செக்ஷுவல் அபியூஸ் பண்றதும், பக்கத்து வீட்டுக்காரன் பண்றதும், இந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. முக்கியமாக வந்துட்டு நான் வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அப்போ பணிபுரிந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து நைட் ஷிஃப்ட் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒருத்தவங்க வந்தாங்க, ஒரு லேடி. அவங்க பொண்ணை கூப்பிட்டுட்டு அழுதுகிட்டே வந்தாங்க. அப்போ என்னம்மான்னு கேட்டதில், இந்த பொண்ணு வந்து 7 மாதம் கர்ப்பிணி அப்படின்னு சொன்னாங்க. அதனால் என்ன, ரொம்ப சந்தோஷம் தானே, இதுக்கு ஏன் அழுகுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இல்லைம்மா, இதை வந்து அபார்ஷன் பண்ணணும் அப்படின்னாங்க. அப்போ வந்து அபார்ஷன் பண்ணுறது 20 வாரத்துக்கு மேலே பண்ண முடியாதும்மா, பண்ணால் ரொம்ப கஷ்டம்னு மருத்துவரும் நாங்களும் சொன்னோம். அப்போ வந்து அவங்க ரொம்ப அழுதாங்க. ஏன்னு கேட்டால், கூட பிறந்த அண்ணனே வந்துட்டு அவங்க ஒய்ஃப் வந்து டெலிவரிக்கு போயிருந்த சமயத்தில் இந்த பொண்ணை வந்துட்டு மிரட்டி செக்ஷுவல் அபியூஸ் பண்ணியிருக்காரு. அதனால அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க, வெளியில சொன்னால் கொன்னுடுவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காரு. இந்த மாதிரி கேசஸ்லாம் நிறைய வருது. அதுக்கப்புறம் அவங்கள வந்துட்டு நாங்கள் பேசி செஞ்சு அவங்க வேற ஊருக்கே மாற்றிட்டு போயிட்டாங்க. அந்த குழந்தைய பெற்றுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்குது. இன்னைக்கு வந்து நிறைய அரசு மருத்துவமனைகளுக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரன் 8 வயசு குழந்தைய, 5 வயசு குழந்தையெல்லாம் இந்த செக்ஸுவல் அபியூஸ் பண்ணி குழந்தைகள் வந்து ரொம்ப பாதுகாப்பற்ற நிலைமையில அந்த பிறப்புறுப்பே வந்து கிழிந்து 10 தையல் 15 தையல் போடுற மாதிரிலாம் இன்னைக்கு வர்றாங்க. ஏன் பெத்த பொண்ணோட வீட்டுக்காரர், அதாவது சொந்த மருமகனே வந்துட்டு மாமியாரை செக்ஸுவல் அபியூஸ் பண்ணி அட்மிஷனுக்காக வர்றாங்க. இந்த மாதிரி கேசஸ்லாம் நிறைய என்னோட அனுபவத்துல நான் பார்த்துருக்கேன். அதனால பெண் குழந்தைகளை வந்து எப்படி நம்ம பாதுகாப்பா வச்சுக்கணுன்றத பத்தி வீடியோ பதிவு தான் இன்னைக்கு. நம்ம வீட்டுல பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 3 வயது முதலே அவங்களுக்கு good touch எது, bad touch எது அப்படின்றத நம்ம சொல்லி கொடுக்கணும். அதாவது குழந்தைங்கிட்ட நம்ம வந்து தோழிகள் மாதிரி நம்ம பேசினாதான் அவங்க வந்து நம்மகிட்ட உண்மையை சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதிரி 3 வயசு குழந்தையா இருக்கும்போதே அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் தொட்டா நல்லது, அதாவது ஸ்கூலுக்கு போறாங்க, ஆட்டோல போறாங்க, பஸ் வேன்ல போறாங்க, டிரைவர்கள் வந்து மிஸ்யூஸ் பண்ணலாம். அந்த குழந்தைகளை வந்து அவங்கெல்லாம் எந்த மாதிரிலாம் தொடலாம், அல்லது ஸ்கூல்ல எந்த மாதிரிலாம் வந்து ஆக்டிவிட்டிஸ் நடக்கலாம் அப்படின்றது வந்து குழந்தைங்கிட்ட நம்ம சுமூகமான முறையில டெய்லியுமே 1 மணி நேரம் அவங்களுக்காக ஒதுக்கி அவங்ககிட்ட பேசி அவங்ககிட்ட இருந்து அவங்க வாயால வரவழைக்கணும். எதுவுமே நம்ம வந்து திட்டி இந்த மாதிரி செய்யக்கூடாது, அந்த மாதிரி செய்யக்கூடாது கண்டிப்பா வந்து பேசணும்னா அவங்க பயந்துகிட்டு நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. அதனால வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சிறுவயது முதலே அதாவது good touch எது, bad touch எது நம்ம சொல்லி கொடுக்கணும். அதாவது பேட் டச்னா என்ன, அது வந்து எப்படியெல்லாம் பாதிக்கும், அதனால என்ன விளைவுகள் அப்படின்றத சொல்லணும். பேட் டச்னா எங்கெங்கெல்லாம் தொட்டா பேட் டச்சு, அதாவது இப்ப லிப்ஸு, வாய்கிட்ட ஒருத்தர் வந்து தொடுறாரு, இல்லது வாய்கிட்ட வந்துட்டு முத்தம் கொடுக்க வர்றாரு அப்படின்னா அது bad touch, நோன்னு சொல்ல கற்றுக் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட மார்பக பகுதி, செஸ்ட் பகுதி, அங்க வந்து தொடுறாங்கனாவோ தடவுனாங்கிறாங்களோ அல்லது கிள்னாங்களாவோ அது வந்து பேட் டச்சுன்னு சொல்லி கொடுக்கணும். அப்புறம் நம்ம தொடை பகுதி, தொடைகளுக்கு தொடை தொட்டானாவோ அல்லது தொடையை கிள்ளுனாவோ அது பேட் டச்சுன்னு சொல்லி கொடுக்கணும்.
அந்த பகுதியில்.
அதுக்கப்புறம் நம்ம பின்புறம், அதாவது பட்டெக்ஸ் பகுதி, அங்க வந்து தட்டுனாவோ அல்லது கிள்ளுனாவோ அதுவும் bad touch. இந்த மாதிரி சொன்னா நான் எங்க அம்மா அப்பாட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு அந்த குழந்தைகள் வந்து நோ சொல்லி அவங்ககிட்ட இருந்து வந்து தப்பிச்சு வந்துடணும். இந்த மாதிரி நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு எதிர்த்து வந்து குழந்தைகள் பேச தெரிய நம்ம சொல்லி கொடுக்கணும். குட் டச்னா நம்ம வந்து இப்ப முகத்திலேயோ தலையிலயோ இந்த மாதிரி கால்லயோ இந்த மாதிரி தொட்டா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றத நம்ம அவங்களுக்கு தெளிவான சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து ஆரம்பத்திலேயே அதை வந்து கத்துப்பாங்க. நம்ம திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா, ரெண்டாவது நம்ம இந்த வெளியில போற சூழ்நிலை வந்ததுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க விட்டுட்டு போறது, அல்லது இந்த வீட்டுக்குள்ள தனியா இருக்காங்கன்னு வெளியில சொல்லிட்டு போறது, இந்த மாதிரி சூழ்நிலைகளை நாம வந்து நம்ம பெண் குழந்தைங்களுக்கு உருவாக்க கூடாது. அதனால அந்த குழந்தைகளை வந்து எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்றத நீங்க வந்து சிறு வயதுல இருந்தே பழக்கப்படுத்தி விடுங்க. இந்த மாதிரி good touch bad touch கத்துக் கொடுங்க. ஸ்கூல்ல என்ன நடக்குது, வேன்ல என்ன நடக்குது, இதெல்லாம் வந்துட்டு நீங்க வந்து பஸ்ல போனாங்கன்னா என்ன நடக்குது அப்படின்றத வந்து நீங்க தெளிவா விளக்கி கொடுங்க குழந்தைகளை. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்க பெண் குழந்தைகளை நீங்க பாதுகாப்பா வைத்திருக்கலாம். அவங்களும் வந்துட்டு நல்ல முறையில நம்ம கிட்ட அன்னன்னைக்கு வந்து தினமுமே வந்து என்ன நடக்குதுன்றத நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட வீடியோவை பாருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.